டிரம்ப் தான் காரணம், விண்வெளிக்கே பறக்கும் தங்க விலை, சர்வதேச அரசியலை விளக்கும் ஆனந்த் சீனிவாசன். இந்தியாவில் தங்கம் விலை ரூபாய் 8000 தொடும் நிலையில் அதன் விலை குறையும் என்ற நம்பிக்கையும் மக்களிடையே மெல்ல குறைந்தே வருகிறது. இதற்கிடையே பிரபல பொருளாதார வல்லுநரான ஆனந்த் சீனிவாசன் தங்கம் விலை எந்த அளவுக்கு அதிகரிக்கும், அது உயர என்ன காரணம், இதன் பின்னணியில் உள்ள சர்வதேச அரசியல் ஆகியவை குறித்தும் விளக்கியுள்ளார். நமது நாட்டில் தங்கம் விலை தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. கடந்த 10 ஆண்டுகளில் மட்டும் ஒரு சவரன் ஆபரண தங்கம் 680 ரூபாய் உயர்ந்துள்ளது. நேற்று பிப்ரவரி 14ஆம் தேதி ஒரு கிராம் தங்கம் ரூபாய் 7990க்கு விற்பனையானது. இப்போதே வரியெல்லாம் சேர்த்தால் தங்கத்தை வாங்க 8500 தர வேண்டிய சூழல் தான் இருக்கிறது. தொடர்ந்து இப்படி உச்சம் தொடுவதால் தங்க விலை இனி குறைய வாய்ப்பு இருக்கிறதா என்றே கூட மக்கள் நினைக்க தோன்றிவிட்டனர். இதற்கிடையே தங்க விலை உயர்வு குறித்தும் அதன் பின்னணியில் உள்ள சர்வதேச காரணங்கள் குறித்தும் பிரபல பொருளாதார வல்லுநர் ஆனந்த் சீனிவாசன் விளக்கியுள்ளார். இது தொடர்பாக ஆனந்த் சீனிவாசன் தன்னுடைய யூடியூப் பக்கத்தில் தங்க விலை மேலே ஏறிக்கொண்டே போகிறது, ராக்கெட்டை தாண்டி விண்வெளிக்கே போய்விட்டது என கூட சொல்லலாம், அப்படி பறந்து கொண்டு இருக்கிறது. அடுத்து தங்கம் விலை ரூபாய் 10,000 வரை போகும் என்றே நினைக்கிறேன். ட்ரம்ப் இருக்கும் வரை நாம் கவலையே பட வேண்டாம், அவரே நமக்காக விழுந்து விழுந்து வேலை செய்து வருகிறார். மேலும் அதே போல இங்கு ரிசர்வ் வங்கியும் ரூபாய் மதிப்பை காப்பாற்றுகிறேன் என சொல்லி டாலரை விற்று கொண்டே இருக்கிறது. பல பில்லியன் டாலரை விற்று வருகிறார்கள். ஆனால் ரூபாய் மதிப்பே சரிந்தே வருகிறது. இதுவும் தங்கம் விலை உயர காரணமாக இருக்கிறது என்றார். அதே போல அவர் மற்றொரு வீடியோவில் தங்க விலை பிப்ரவரி 14 ரூபாய் 7990ஆக இருக்கிறது. வரியை எல்லாம் சேர்த்தால் கிட்டத்தட்ட ரூபாய் 8500 தாண்டிவிட்டது. தங்க விலை இன்னும் அதிகரிக்கவே வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. ட்ரம்ப் அனைத்து நாடுகளுக்கும் அப்படி ரெசிப்ரோக்கல் வரி விதிக்க போவதாகவும் தெரிவித்துள்ளார். அதாவது நீ எனது பொருள் மீது எவ்வளவு வரி விதிக்கிறாயோ அதே அளவுக்கு நானும் பதிலுக்கு வரி விதிக்கப் போகிறேன் என்கின்றார். அதிலும் குறிப்பாக இந்தியா தான் அதிக வரி விதிப்பதாகவும் அது குறித்து ஆலோசிக்க பிரதமர் மோடி ஒப்புக்கொள்வதாகவும் குறிப்பிடுகிறார். விசா குறித்து ஏதாவது சொல்வார் என்று பார்த்தால் அது குறித்து எதுவும் சொல்லவில்லை. மாறாக F5 விமானங்கள் மட்டுமே தருவதாக கூறியிருக்கிறார். இந்தியாவுக்கு லாபம் எதுவும் இல்லை, இதேபோல் வரியை விதித்தால் அது இந்தியாவுக்கு பெரிய நஷ்டமாகவே இருக்கும் என்றார். அதாவது இதே போல வரி விதிக்கப்பட்டு அது சர்வதேச வணிகத்தை பாதிக்கும் சூழல் இருந்தால் தங்க விலை உயரவே செய்யும். ட்ரம்ப் தனது ஆட்சி காலம் முழுக்க முழுக்க இதே போல வரியை போட வாய்ப்புள்ள நிலையில் இதனால் தங்கமும் கூட அதிகரிக்க வாய்ப்பே இருக்கவே செய்வதாகவும் பல பொருளாதார வல்லுநர்களும் குறிப்பிடுகின்றனர். இது ஒரு செய்தி மட்டுமே. மேலும் நீங்கள் தங்கம் வாங்குகிறீர்கள் அல்லது ஏதாவது முதலீடு செய்கிறீர்கள் என்றால் உங்களுடைய நிதி ஆலோசகரிடம் அனுமதி பெற்ற பிறகே நீங்கள் செய்யலாம். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.